வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arasuppani IAS Academy Sholavandan. பசுமைக்குடில் வாயுக்கள் Green House Effect அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Green House Effect அப்படின்னா தாவரங்கள் பச்சையம் உற்பத்தி செய்வதற்கு தேவையான தனிமங்கள், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை தான் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதுக்கான தனிமங்கள் என்ன அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், நீர் மூலக்கூறு water vapour, chlorofluorocarbon CFC, carbon monoxide, ஒளிப்பட வேதியியல் போட்டோ கெமிக்கல் தனிமங்கள், அது மட்டும் இல்லாம ஹைட்ரோ கார்பன். இந்த மாதிரியான தனிமங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வளிமண்டலத்தோட வெப்பத்தை வெளியேற்ற விடாம வளிமண்டலத்துக்குள்ளேயே வச்சுக்கிறது மட்டும் இல்லாம வளிமண்டலத்தோட வெப்ப ஏற்பு திறனை அதிகரிச்சு வெப்பத்தோடைய அளவை அதிகப்படுத்துறதுனால உலகம் வெப்பமயமாக ஆரம்பிச்சது. உலகம் வெப்பமயமாகும் போது காலநிலையில மாற்றம் ஏற்படுது. இது மட்டும் இல்லாம ஓசோன் படலம் வந்து பாதிக்கப்படுது. ஓசோன் படலம் பாதிக்கப்பட்டு உலகத்தோடைய வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பனிகள் உருக ஆரம்பிக்குது. அந்த பனிகள் உருக ஆரம்பிக்கும் போது கடல் நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். இந்த கடல் நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா கடல் நீர் வந்து நிலப்பகுதியை சூழ்ந்துரும். இதனால இந்த எஃபெக்ட் தான் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஸோ இந்த வெப்ப வாயுக்கள்னால ஏற்படக்கூடிய விளைவுகள் கடலின் மட்டம் உயர்ந்து நம்மளுடைய நிலம் வந்து கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கும். இதை தான் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அப்போ உலக வெப்பமயமாதல் அப்படின்றது மனித இனத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறதுனால இதை மாத்துறதுக்கு மனிதன் வந்து தன்னோட சுற்றுச்சூழலையும் என்ன பண்ணணும், பாதுகாக்க தீவிரமா செயல்பட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.